ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மூன்றாம் பருவம் அறிவியல் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டோட தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன தலைப்பின் கீழ் பார்க்க போகிறோம்னா விலங்குகளின் வாழ்க்கை அலகு டூவில் உள்ளத கொஸ்டின் தான், புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு பேஜ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இதன் இது என்னென்னா மதிப்பீடுக்குள்ள கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதன் கீழே என்ன இருக்குது, நான் யாருங்கிற கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எனது குழு காலனி என்று அழைக்கப்படுகிறது எறும்பு. எனது எனது குழு காலனி என்று அழைக்கப்படுகிறது எது? எறும்பு. எங்களின் வீடு கூடாகும்னா டேஸ் பறவைகள். எங்களின் வீடு கூடாகும்னா டேஸ் பறவைகள். மணலில் நடப்பதற்காக என் கால் பாதங்கள் அகலமாக உள்ளன டேஸ் ஒட்டகம். மணலில் நடப்பதற்காக என் கால் பாதங்கள் அகலமாக உள்ளன டேஸ்னா ஒட்டகம். எனது பாதையில் உள்ள பொருட்களை கண்டுபிடிக்க மீயொலியை பயன்படுத்துவேன் டேஸ் வௌவால். பண்ணிக்கோங்க, வௌவால். நான் பகலிலும் இரவிலும் சுறுசுறுப்பாக இருப்பேன்னா சிங்கம். நான் பகலிலும் இரவிலும் சுறுசுறுப்பாக இருப்பேன்னா சிங்கம். இதுதான் நான் யாரோட கொஸ்டினோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. எறும்பு, பறவைகள், ஒட்டகம், வௌவால், சிங்கம். நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. இரவில் சுறுசுறுப்பாக இருக்கும் விலங்குகளை டேஸ் என்று அழைப்பார். இரவில் இரை தேடும் விலங்குகள் என்று அழைப்பார். இரவில் சுறுசுறுப்பாக இருக்கும் விலங்குகளை டேஸ் என்று அழைப்பார். இரவில் இரை தேடும் விலங்குகள் என்று அழைப்பார். டேஸ் பெற்றோர் பராமரிப்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். கங்காரு. ஆந்தைகளின் குழு டேஸ் ஆகும். கூட்டம் எனப்படும். ஆந்தைகளின் குழு வந்து டேஸ் எனப்படும், கூட்டம் எனப்படும். டேஸ் தேன்கூட்டில் வாழ்கின்றன. தேனீக்கள் வந்து தேன்கூட்டில் வாழ்கின்றன. டேஸ் நம் இரத்தத்தை உறிஞ்சும். மூட்டை பூச்சி வந்து நம்ம இரத்தத்தை உறிஞ்சும். நம்ம ரத்தத்தை உறிஞ்சுறது எதுனா மூட்டை பூச்சி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. இதில் வந்து சரியான ஆன்சர் எடுத்து கரெக்டாக எழுதணும். இப்போது இயற்கையற்ற பூச்சின்னா எது? புத்தக பூச்சி. லாஸ்ட்டு தான் இதோட ஆன்சரு. இயற்கையற்ற பூச்சினா எது? புத்தக பூச்சி. நெக்ஸ்ட்டு யானைனா என்னது? மந்தை. யானைனா என்னது? மந்தை. ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கினா என்னது? நீண்ட கழுத்துறது தான் ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கினா என்னதுன்னா அதோட கழுத்து வந்து நீளமாக இருக்கும், அதான் நீண்ட கழுத்துறது தான் ஒட்டகச்சிவிங்கி. எறும்புகள். எறும்புகள்னா என்னது? நுகர்தல். எறும்புனா நுகர்ந்து நுகர்ந்து தான் போகும். ஸோ அதுனா நுகர்தல். மீன். மீனை வந்து செவில்கள். அது மீனில் வந்து செவில்கள் இருக்கிறதுனால தான் மீனோடது ஆன்சர் வந்து செவில்கள் தான். பொறுத்து கூட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நாலு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று. நெக்ஸ்ட்டு பின்வரும் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளிக்க. பறவைகள் ஏன் கூடுகளை கட்டுகின்றன? இதுக்கு ஆன்சர் வந்து எழுபத்தி எட்டாவது பேஜில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். எழுபத்தெட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. எழுபத்தி எட்டாவது பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இந்த பறவைகளின் கூடு கட்டும் நடத்தைங்கிற தலைப்பின் கீழே இருக்கிற இந்த பறவைகள் பொறியாளர்களைப் போல கவனமாக தாமும் தம் இளம் பறவைகளையும் பாதுகாத்து வாழ்வதற்காக கூடுகளை கட்டுகின்றன. இதான் நோட் பண்ணிக்கோங்க. பறவைகள்லேருந்து கூடுகளை கட்டுகின்றன வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு த உடல் தகவமைப்பு என்றால் என்ன? இதோட ஆன்சர் வந்து எண்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் இருக்குது. எண்பத்தி ஒன்றாவது பக்கம் எடுத்துக்கோங்க. எண்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் வந்து உடல் தகவமைப்பு என்கிற தனி தலைப்புக்கு கீழே உள்ள எல்லாத்தையும் மூணு வரியும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். விலங்கின் தோற்றத்திலிருந்து குறுகிய காதுகளையும் கொண்டுள்ளன வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா எதிரொலித்து இடம் மாறுதல் வரையறுன்னு போட்டிருக்காங்களா? அப்போது அதோட ஆன்சர் வந்து எண்பத்தி நாலாவது பக்கம் இருக்குது. அப்போ எண்பத்தி நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. எண்பத்தி நாலாவது பக்கத்தில் இங்கே இருக்கு பாருங்க, வௌவால்கள். வௌவால்கள் தலைப்பின் கீழ் உள்ள இந்த மூணு நாலு வரி தான் இதோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. வௌவால்களுக்குலேருந்து என்கிற முறையை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு எறும்புகள் அதிர்வுகளை எவ்வாறு உணர்கின்றன? இதுவும் வந்து எண்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. எண்பத்தி நாலாவது பக்கத்தில் மேலே எறும்புகள்ங்கிற தலைப்பின் கீழே உள்ள கால்களால் தரையின் அதிர்வுகளை உணர்கின்றன. இதுதான் இதோட ஆன்சர். வெறும் கால்களால் தரையின் அதிர்வுகளை உணர்கின்றன வரைக்கும் தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு குழுக்களாக வாழும் மூன்று விலங்குகளை எழுதுக. மூணு விலங்குகள் குழுவாக வாழுகிற விலங்குகள் பேர் எழுதணும். ஆனால் பக்கத்தில் எழுதியிருக்கிற சிங்கம், ஓநாய், ஆடுகள் எழுதிக்கோங்க. சிங்கம், ஓநாய், ஆடுகள். என்னதுன்னா சிங்கம், ஓநாய், ஆடுகள். இதான் அதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு பறவைகள் ஏன் வி வடிவத்தில் பறக்கின்றன? காற்றின் எதிர்ப்பை குறைக்க பறவைகள் வி வடிவத்தில் பறக்கின்றன. என்ன ஆன்சர்? காற்றின் எதிர்ப்பை குறைக்க பறவைகள் வி வடிவத்தில் பறக்கின்றன. பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்குக. விலங்குகள் ஏன் குழுக்களாக வாழ்கின்றன? எழுபத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது இதோட ஆன்சர் இருக்கு. இதில் வந்து இந்த கீழே உங்களுக்கு தெரியுமா அந்த தலைப்பின் கீழே உள்ள உணவை தேடவும் அதிலிருந்து நடத்தையின் முக்கியமாக நோக்கமாகும். இது வரைக்கும் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னது? பூச்சியின் மூன்று முக்கிய உடல் பகுதிகளை விளக்குக. இது வந்து எண்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது இதோட ஆன்சர். இதில் வந்து இந்த இருக்கா, இதில் வந்து தலை, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. தலைக்கு கீழே மூன்று வரி இருக்குது, மார்பு பகுதி ரெண்டு வரி இருக்குது, வயிற்று பகுதியில் ரெண்டு வரி இருக்குது. அதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா இரவில் இரை தேடும் விலங்குகள் பற்றி எழுதுக. இது வந்து எண்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. எண்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இங்கே பாருங்கள், சில விலங்குகள்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. இது ஆரம்பித்து இந்த ஒரு பேரா நோட் பண்ணிவிட்டு இதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே எழுதிக்கோங்க. பூனை, எலி, மின்மினி பூச்சி, ஆந்தை, வௌவால், அந்து பூச்சி. இதுதான் இதோட எடுத்துக்காட்டு. இந்த ஆன்சர் எழுதி இதுக்கு எடுத்துக்காட்டாக இது எழுதுங்க. Thank you.